வணக்கம் மக்களே. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகள், அந்த செய்திக்கு பின்னால் உள்ள செய்தியின் கண்ணோட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். முதல் செய்தியாக பார்த்தீங்கன்னா, வங்கதேசத்தில் அந்த இடைக்கால அரசோட பொறுப்பாளர் முகமது யூனுஸ் அவருடைய பேட்டி வந்து முக்கியமாக கருதப்படுகிறது. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே வந்து நம்ம உங்களுக்கு தெரியும், வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில் சமீப காலமாக வந்து ஒரு பைலேட்ரல் ரிலேஷன்ஷிப், பன்னாட்டு இரு நாட்டு உறவுகள் வந்து சரியாக இல்லை அப்படின்னு. அங்கே வந்து கடந்த ஆகஸ்ட் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்டில் வந்து ஒரு மாணவர் புரட்சி ஏற்பட்டுச்சு. அங்கே வந்து இடஒதுக்கீடு தொடர்பாக இதனால் அங்கே உள்ள அரசு தூக்கி எறியப்பட்டது அங்கே உள்ள மாணவர்களால். ஷேக் ஹசீனா வந்து உயிர் தப்பிச்சு அவங்களுக்கு வந்து இந்தியா வந்து அடைக்கலம் தருது. இந்நிலையில் வந்து அவங்கள வந்து இந்தியாவுக்கு சாரி இல்லை இந்தியாவிலேருந்து பங்களாதேஷுக்கு நாடு கடத்தணும் அப்படின்னு சொல்லி முகமது யூனுஸ் அவர் வந்து கோரிக்கை வச்சிருந்தார். அவர் தான் வந்து இடைக்கால அரசாங்கத்தோட ஆல தலைமை ஆலோசகராக இருக்கிறாரு. இதனால் ரெண்டு நாட்டுகளுக்கும் இடையேயான அந்த உறவில் வந்து ஒரு ஸ்ட்ரைன்டு ரிலேஷன்ஷிப் என்று சொல்லக்கூடிய ஒரு உரசல் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்நிலையில் நேத்திக்கு வந்து அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்தியாவோட இணக்கமாக செல்கிறது தான் நல்லது. ஏன்னா இந்தியா இந்தியாவோட ஒரு பார்ட்டு தான் வந்து பங்களாதேஷ் ஒரு காலத்தில். அதனால் வந்து நம்ம வந்து பக்கத்து நாட்டோட உறவு வச்சுக்கிறது நல்லது. அது இந்தியா மாதிரி மிகப்பெரிய நாடெல்லாம் நம்ம பகிச்சுக்கிட்டுலாம் வந்து ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு. அதே மாதிரி எதிர்காலத்தில் நம்ம வந்து ஒரு இணக்கமான உணர்வை மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தாய்லாந்தில் பிம்ஸ்டெக் மாநாடு நடக்க போகுது. அதில் வந்து நான் கண்டிப்பாக நாட்டோட அதிபரோட, அதாவது பிரைம் மினிஸ்டரோட பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து இந்த ரெண்டு நாட்டுகளுடைய அந்த உறவு வந்து ஒரு டெவலப்மெண்ட், அடுத்த கட்ட வளர்ச்சியாக நம்ம பார்க்க முடிகிறது. இதுதான் வந்து முதல் செய்தியாக நம்ம அனைத்து பத்திரிகையிலுமே பார்க்க முடியுது. அடுத்து இந்த பறவை காய்ச்சல், அதாவது கோடை காலங்களில் சரி இந்த மாதிரி பறவை காய்ச்சல், பேர்டு ஃப்ளூ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து நிறைய பரவுது, அதாவது கோழிகளுக்கு அப்படின்னு சொல்லி. இதை சாப்பிட்டா மனிதர்களுக்கும் வந்து பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி இதை வந்து பறவை காய்ச்சல் வர்றதுக்கு முன்னாடி நிறையா கோழிகள்லாம் வந்து இது பண்ணுவாங்க, கொன்றுவாங்க. இது வந்து இப்போ தெலுங்கானாவில் பரவுது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோழிகள் இதனால் இறந்துருச்சு அப்படின்னு சொல்லியும், குறிப்பாக வந்து அந்த கிருஷ்ணா கோதாவரி மாவட்டங்கள்லாம் வந்து இந்த பறவை காய்ச்சல் பரவுது அப்படின்னு சொல்லி இது வந்து அடுத்தடுத்த மாநிலங்களுக்கு பரவாகாமல் தடுக்கிறதுக்கும் வழிகளை மேற்கொண்டிருக்கு. அதே மாதிரி இந்த மாநிலத்திலேருந்து பிற மாநிலங்களுக்கு, அதாவது பக்கத்து மாநிலங்கள், இப்போ தமிழ்நாட்டுக்கெலாம் வந்து இந்த மாதிரி கோழியை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது தடை விதிக்குது அப்படிங்கிறதையும், முடிந்தளவு இந்த கால கோடை கா கோடை காலத்தில் கோழிகள், அதாவது சிக்கன் சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியும் மருத்துவர்கள்லாம் ஆலோசனை கூறுறாங்க. ஸோ இதுதான் வந்து இரண்டாவது செய்தியாக பார்க்க முடியுது. அதுக்கடுத்து சீனாவில் வந்து தோரியம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த உள் மங்கோலியா அப்படிங்கிற ஒரு பகுதியில் அங்கே வந்து கிட்டத்தட்ட அந்த ஏரியா பேர் பையுன் ஓபா அப்படிங்கிற அந்த பகுதியில் வந்து இந்த தோரியம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே வந்து பத்து லட்சம் டன் தோரியம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தோரியம் வந்து மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு அணுமின் நிலையங்களில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் கூட நம்ம தூத்துக்குடி மாவட்டங்கள் அந்த பகுதிகளெலாம் கூட தோரியம் இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் நம்ம வந்து சமீபத்தில் வந்து உயர்நீதிமன்றம்லாம் கூட விசாரணை பண்ணி அந்த சட்டப்பூர்வமாக வந்து கனிம வளங்கள் கொள்ளையடிக்கிறதுல தோரியம் இதாக இருக்குது, அதை வந்து பறிமுதல் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த மாதிரி இப்போ சீனாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து இந்த தோரியத்தின் மூலம் மின்சாரம் தயாரிக்கிறது அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு தேவையான அந்த தோரியம் இருக்குது, அந்த அளவுக்கு மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு தேவையான அந்த தோரியம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுதான் வந்து மூன்றாவது செய்தி. அதுக்கடுத்து உச்சநீதிமன்றத்தில் சீமான் அவர்கள் மீதான அந்த விஜயலட்சுமி நடிகை கொடுத்த புகார் அதோட விசாரணை தொடர்பாக நேற்றுக்கே பரபரப்பாக இருந்துச்சு. உச்சநீதிமன்றம் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படிங்கிற அந்த விசாரணைக்கு தடை, இடைக்கால தடை விதித்து எதிர்தரப்பினருக்கு நோட்டீஸ் கொடுத்து இதுக்கு வந்து பதிலளிக்க சொல்லியும் முடிஞ்சளவு காம்ப்ரமைஸ் போகிறதுக்கு வழி உண்டா அப்படிங்கிறதையும் அது ஆலோசனை பண்ணிவிட்டு மே மாதத்துக்கு இந்த வழக்கை தள்ளி வச்சுருக்காங்க. இது வந்து அவர் சீமான் அவர்களுடைய அரசியல் இந்த வழக்கு, இந்த குற்றச்சாட்டு, பொய் குற்றச்சாட்டு, தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வளசரவாக்கத்தில் காவல் நிலையத்தில் அவர் அண்ணன் ஆஜரானதுலேருந்து நோட்டீஸ் ஒட்டினதுலேருந்து சம்மன் ஒட்டினது, அதை கிழிச்சது, ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் அரசியலில் ஒரு பரபரப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி நேற்று உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. இது என்ன இந்த வழக்கு அப்படின்னா உயர்நீதிமன்றத்தில் அவர் சீமான் அவர்கள் வந்து ஒரு அதாவது மனு போட்டிருந்தார். என்ன அப்படின்னா இந்த வழக்கை வந்து எஃப்ஐஆர் வந்து அந்த க்ளோஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து புகாரை வந்து நடிகை விஜயலட்சுமி வாங்கிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் தூசி தட்டி திமுக அரசாங்கம் வந்து திருப்பி விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இந்த வழக்கை முற்றிலும் ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீமான் அவர்கள் வந்து வழக்கு தொடக்கத்தில் உச்சநீதிம உயர்நீதிமன்றம் இல்லை இல்லை இதில் வந்து முகாந்திரம் இருக்குது, இதை வந்து விசாரித்து பன்னிரெண்டு வாரத்துக்குள்ளே ரிப்போர்ட்டு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி வளசரவாக்க காவல் நிலையத்துக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் அதாவது உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இதையடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உச்சநீதிமன்றம் போயிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் அதுக்கு வந்து இடைக்கால தடை விதித்து எதிர்த்தரப்பினர் அதாவது விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. முடிஞ்சளவு செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த வழக்கு வந்து மே மாதத்துக்கு தள்ளி வச்சுருக்காங்க. இதுதான் வந்து இந்த வழக்கோட பின்னணியை நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்து அரசு மருத்துவர்கள் அவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து பல கோரிக்கைகள் வச்சுக்கிருக்காங்க. அதாவது நோயாளிக்கு தகுந்த மாதிரி ம அதாவது அரசு மருத்துவர்கள் நியமனம் பண்ணணும், நிரந்தரமாக ப பணியில் வந்து நியமனம் பண்ணணும், தற்காலிக அரசு மருத்துவர் நியமனம் பண்ணாமல் பெர்மனெண்ட் டாக்டர்ஸ் நியமனம் பண்ணணும். குறிப்பாக வந்து எல்லா மருத்துவமனையிலையும் வந்து ம மருத்துவர்கள் எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, அதனால் உடனே நியமனம் பண்ணணும் அப்படி அப்படின்னு சொல்லி பல கட்ட போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு அவங்க வந்து தயாராகிருக்காங்க. அதில் வந்து முதல் கட்ட போராட்டம் மின்னஞ்சல் அனுப்புதல், தர்ணா போராட்டம், சென்னையை நோக்கி பயணம், இந்த மாதிரி பல போராட்டங்கள் வந்து திமுக அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறதுக்கு அரசு மருத்துவர்கள் முடிவு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டம், தொகுதி சீரமைப்பு, அதுக்கப்புறம் மும்மொழி கொள்கை, இதெல்லாம் இது பண்ணுறதுக்காக விச விவாதிக்கிறாங்க. அனைத்து கட்சி கூட்டம் நாளைக்கு வந்து முதல்வர் தலைமையில் சென்னையில் நடக்குது. இதில் வந்து பல கட்சிகள் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் சீமான் அவர்களும் பாஜக இவங்களாம் வந்து புறக்கணிக்கிறாங்க. அதிமுக அமமுக அவங்களாம் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தொகுதி சீரமைப்பு மூலம் தென் மாநில தென் மாநிலங்கள் குறிப்பாக தமிழ்நாடுல வந்து கிட்டத்தட்ட எட்டு எம்பிக்கள் வந்து வாய்ப்பு, அதாவது எட்டு எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி விவாதிக்கிறதுக்கு முதல்வர் அவர்கள் வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்கனவே அறிவிச்சிருந்தார். அந்த நாளை அனைத்து கட்சி கூட்டம் நாளைக்கு கூடுது. முதல்வர் கூட நாற்பதில் நடந்த ஒரு கூட்டத்தில் அதாவது இது பார்க்காம கௌரவம் பார்க்காம அனைத்து கட்சிகளும் கலந்துக்குவாங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை விடுத்திருக்க செய்தி நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்து ஆயிரம் பஸ்ஸு, அதாவது பேருந்துகள் வந்து டீசலில் ஓடக்கூடிய பேருந்துகள் வந்து C N G, அதாவது இயற்கை எரிவாயு C N G compress natural கேஸாக மாற்றுறதுக்கு தமிழ்நாடு போக்குவரத்துறை முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக வந்து எழுபது கோடியை ஒதுக்கியிருக்காங்க. இந்த கேஸில் ஓடக்கூடிய வண்டியை பஸ்ஸாக மாற்றுற பேருந்தில் மாத்திரமாக இதனால் என்ன என்ன அப்படின்னா மைலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி, அதேமாதிரி சுற்றுப்புற சூழலுக்கு அந்தளவுக்கு பாதிய பாதிப்பு ஏற்படாது அப்படிங்கிறதா இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இது. அதுக்கு சில கண்டிஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க, எந்தெந்த பேருந்தெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிறது. இதுக்காக தமிழ்நாடு அரசு வந்து ஒரு எழுபது கோடி ஒதுக்கியிருக்கு அப்படிங்கிற செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து சென்னையில் கேளம்பாக்கம் அப்படிங்கிற பகுதியில் இந்து இந்துஸ் அப்படின்னு ஒரு காலேஜ், ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜ் இருக்குது. அந்த கல்லூரியில் ஹிந்துஸ்தான் காலேஜ், அந்த காலேஜில் ஒரு மாணவி அவங்க வந்து அதிகமான ஹாஸ்டலில் ரூம்மேட்டோட என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வீட்டில் தங்கியிருந்திருக்காங்க. அவங்க வந்து அதிகமான சாராயம் குடித்து அந்த போதை தலைக்கேறி அந்த அதுக்கப்புறம் உடல் பாதிப்பு ஏற்பட்டு அவங்கள வந்து முந்தா நேற்று நைட்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. அவங்க வந்து இறந்துட்டாங்க. தமிழ்நாட்டில் வந்து மாணவிகள் பெண்கள் வந்து சாராயம் குடிக்கிறது ரொம்ப அதிகமாகிடுச்சு. குறிப்பாக இந்த கல்லூரி மாணவிகள் வந்து இந்த ரூமில் தங்குறவங்களாம் வந்து குடிக்கிறது. அந்த மாணவியோட பேர் வந்து அஸ்வினி அப்படிங்கிற பேரையும் நம்ம பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து மாதவிபுரி செபியோட முன்னாள் தலைவர், அவங்க வெள்ளிக்கிழமை தான் அவங்க வந்து அவங்களுடைய பதவிக்காலம் முடிஞ்சு புதுசாக ஒரு செபியோட, அதாவது ப பங்கு பரிவர்த்தனை ஒழுங்கு ஆணையம், அதாவது Security Exchange Board of India, அந்த அமைப்போட தலைவர் தான் வந்து மாதவி புரி பச் அப்படிங்கிறவங்க. அவங்க மீது ஏற்கனவே வந்து பல சர்ச்சைக்குரிய குற்றச்சாட்டுகள்லாம் நடந்துச்சு. இந்நிலையில் வந்து அவங்க மீது வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மும்பையில் உள்ள ஒரு சிறப்பு நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, சில கம்பெனிகளை வந்து பட்டியலிட்டதில் செபியில் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இந்த அம்மாவுக்கு வந்து இந்த முன்னாள் தலைவர் அவங்களுக்கு வந்து இதில் வந்து ஈடுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லியும், இதனால் வந்து அந்த ரூல்ஸ் செபியோட ஒழுங்குமுறைகளை வந்து மீறினதுக்கான முகாந்திரங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியும், அதனால் அந்த லஞ்சம் ஒழிப்பு அந்த சட்டத்தின் கீழ் இவங்களுக்கு மீது வழக்கு தொடர சிறப்பு உய சிறப்பு நீதிமன்றம், மும்பையில் உள்ள நீதிமன்றம் வந்து அறிவுறுத்தியிருக்கு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. இதுதான் இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில முக்கியமான செய்திகள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.